முதல் டெஸ்டில் தோல்வி, பிசிசிஐ எடுத்த முக்கிய நடவடிக்கை. நடராஜனுக்கு அவசர அழைப்பு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனை வைத்து மீதியிருக்கும் போட்டிகளில் புதிய ஸ்ட்ராட்டஜி. உடனே இங்கிலாந்து புறப்படும் நடராஜன். புதிய அவதாரம் எடுக்கப் போகும் இந்திய அணி. அதாவது இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக இங்கிலாந்து நாட்டில் வைத்து தற்போது டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு முதல் டெஸ்ட் போட்டி தொடங்கியது. அந்த போட்டி நேற்றைய தினம்தான் முடிவுக்கும் வந்தது. இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியும் அடைந்தது. அதுவும் இந்த போட்டி முழுவதும் 90% இந்திய அணியின் பக்கம்தான் வெற்றி என்பது முழுமையாக இருந்தது. அந்த அளவுக்கு முதல் இன்னிங்ஸில் 471 ரன்கள் எடுத்து மொத்த மேட்சையும் ஆதிக்கம் செலுத்தியது இந்திய அணி. அதே போல இரண்டாவது இன்னிங்ஸிலும் 364 ரன்கள் வரை எடுத்திருந்தது இந்திய அணி. ஆக இந்தளவுக்கு சிறப்பான பேட்டிங் இருந்த போதும் கூட இந்திய அணியின் மோசமான பந்துவீச்சு மற்றும் இந்திய அணியின் மோசமான ஃபீல்டிங் போன்றவற்றால் தான் இந்த போட்டியில் இந்திய அணி கடைசி நேரத்தில் தோல்வியை தழுவியது. மேலும் இந்த ஒரு தோல்வி என்பது இப்போது உள்ள இளம் இந்திய அணியின் மீதான நம்பிக்கையை இழக்க வைத்துவிட்டது. ஏனென்றால் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் இந்த போட்டிக்கு முன்பாகத்தான் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிப்பதாக அறிவித்திருந்தனர். அப்படி இருக்கும்போது அவர்கள் இல்லாமல் முதல் டெஸ்ட் போட்டியில் இளம் படை கொண்ட இந்திய அணி இந்த போட்டியில்தான் முதல் முறையாக மோதியது. மேலும் இந்த முதல் டெஸ்ட் போட்டி வழக்கம் போல நடைபெற்று இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்தால் அது பெரிதாக இருந்திருக்காது. ஆனால் போட்டி தொடங்கிய முதல் நாளிலிருந்து நான்காவது நாள் வரையிலும் இந்திய அணிதான் இந்த போட்டியில் வெற்றி பெறும் என்று அழுத்தமாக நம்பியிருந்த போதும், அதாவது அந்தளவுக்கு முதல் 4 நாட்களும் சிறப்பாக விளையாடி இருந்தது இந்திய அணி. அப்படியிருந்தும் கடைசி ஒரு நாளில் சொதப்பியதால் இந்திய அணியின் இந்த வெற்றி பறிபோனது. ஆகவே இதுதான் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்களின் அனுபவத்தை ஞாபகப்படுத்துகிறது. ஆக இந்த தோல்வி என்பது 10ஓடு 11ஆக எடுத்துக்கொள்ளக்கூடிய தோல்வியும் கிடையாது. இதனால் கண்டிப்பாக நடைபெற இருக்கும் இரண்டாவது போட்டியில் இந்திய அணி கம்பேக் கொடுக்க வேண்டியது அவசியம். இல்லை என்றால் இந்திய இளம் அணி மீது ரசிகர்களின் நம்பிக்கை வெகுவாக குறைந்துவிடும். அதை மனதில் வைத்துதான் இப்போது பிசிசிஐ இந்திய அணிக்குள் சில மாற்றங்களை செய்வதற்கு முடிவெடுத்துள்ளது. ஏற்கனவே இந்த தொடருக்கான ஸ்குவாடில் இருக்கும் சில வீரர்களுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. இந்த நிலையில் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இப்படி மோசமான தோல்வியையும் தழுவியது, அதுவும் பவுலர்களின் பலவீனத்தால். ஆகவே இதற்கு தீர்வு காணும் வகையில் காயம் ஏற்பட்ட சில வீரர்களுக்கு பதிலாக நடராஜன் உள்ளிட்ட ஒரு சில மாற்று வீரர்களை இந்திய அணி ஸ்குவாடில் இணைக்க உள்ளது பிசிசிஐ.
அதுவும் நடராஜன் போன்ற பவுலர் இங்கிலாந்து மைதானங்களில் சிறப்பாக செயல்படக்கூடியவர். 130 முதல் 140 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசக்கூடியவர் நடராஜன். ஆக இந்த வேகம்தான் ரிவர்ஸ் ஸ்விங் வீசுவதற்கு சிறந்த வேகமாகும். அதே போல நடராஜன் முதல் 20 ஓவர்களுக்கு பெரிதாக உதவ மாட்டார். ஆனால் மிடில் ஓவர்களிலும் டெத் ஓவர்களிலும் கண்டிப்பாக பும்ரா அளவுக்கு நடராஜன் சிறப்பாக பந்து வீசக்கூடியவர். அதுவும் இப்போது இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்டில் விளையாடிய அனைத்து பவுலர்களும் வலதுகை வேகப்பந்து வீச்சாளர்கள். இதனால் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் இருந்தால் கண்டிப்பாக லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் மூலம் இங்கிலாந்து அணியை திணறடிக்கலாம். ஏனென்றால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை பொறுத்தவரையில் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்களிடம் அதிகமாக திணறுவார்கள். மேலும் இந்த ஸ்குவாடில் அர்ஷ்தீப் சிங்கும் இருக்கிறார். இவரும் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்தான். ஆனால் இவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டிருப்பதால் இப்போது இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் தேவைப்படுகிறார். ஆகையால் அதை மனதில் வைத்துதான் இப்போது நடராஜன் உள்பட மேலும் ஒரு சில வீரர்களை இந்திய அணி ஸ்குவாடில் இணைக்கலாம் என்ற முடிவை எடுத்துள்ளதாம் பிசிசிஐ. சரி, நீங்கள் சொல்லுங்கள், அப்படி ஒருவேளை நடராஜன் இந்திய அணி ஸ்குவாடில் இணைந்தால் அது இனிவரும் போட்டிகளில் இந்திய அணிக்கு பக்கபலமாக இருக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.